ஒரு செம மேட்டர் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லணும் சொல்லணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
What?
Hi guys, so இப்போ வந்து நான் லைவ் போட்டேன்ல, அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பாதி தான் வந்திருக்கும், அதுக்கு மேலே வந்திருக்காது. ஏன் வரலன்னா ஃபோன் ஹீட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து லைவ் கட் ஆகிடுச்சு. எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் இது லைவ் போட்டது. ஸோ நீங்கள் எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அதனுடைய கண்டினியூ வீடியோ தான் இப்போ நான் இங்கே வேலை பண்ணிகிட்டு இருக்கிறது. தாரை மாற்றி விட்டு இந்தாண்ட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலை ஒன்று போயிருந்தது. அதை எடுத்து கட்டிவிட்டு வெளியில் போயிட்டேன் நான். சரி நீட்டாக தானே ஓடுது அப்படின்ட்டு வெளியில் போயிட்டு இந்தாண்ட வந்ததும் நெஞ்சே வெடிச்சு போச்சு.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஒரு முழத்துக்கு
நான் எதுக்கும் பயப்படாதவன். நானே வந்து திணறேன் பாருங்க, திணறேன்.
சும்மா இப்போ நம்ம வந்து நார்மல் புடவையில் வந்து புறவாட்டம் ஓடினாவே பிரிக்கிறது விட்ற போதும் போதும் ஆகிடும்.
அடப்பாவிங்களா.
புட்டா சீலை, புட்டா எம்போஸு, புட்டா பிளைன்லலாம் பார்த்தீங்கன்னா அது சும்மா ஒரு பிளைன் சீலையில் வந்து ஒரு முழத்துக்கு நம்ம பிரித்து போட்டு விட்டு ஆட்டை திருப்பி போட்டு ஓட்டுறதுக்கே போதும் போதும் ஆகிடும். இது முந்தானி 7 இடத்துல பிரிக்கிறதா இருக்குது இப்போ.
அட பாவிகளா.
பெரிய கரை, சின்ன கரை, அப்புறம் நடுவில் உடல், அந்த சம்மில் ஒரு பக்கம், அது 2 அஞ்சாச்சா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜரிகையிலையும் கோணலையும் பின்னிட்டு வர இடத்துல அந்த ஜாயிண்ட் வருது பார்த்தீங்களா பார்டர்லாம், அது ஒரு இடத்துல அந்தானையும் அதே மாதிரி 7 இடத்துல நம்ம பிரிக்கிறதா இருக்குது இப்போ.
நலந்தானா?
ஒரு பூ முழுசாக ஓடி இந்த பூவை வந்து முக்கா பூ, அப்புறம் கீழே கிட்டத்தட்ட 2 பூ, இந்த அட்டை நிறையா 2 சுற்று அந்தாண்ட நம்ம வந்து இப்போ திருப்பணும். திருப்புற மாதிரி வரல, சரி அவ்வளோ தூரம் ஓடி இருக்குது இப்போ, ஓகேங்களா. ஸோ அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இன்னொரு விஷயம் நான் காட்டுறேன். இன்றைக்கி வந்து தறிக்கு வார்ப்பு 1 நம்பர் தறி, இது வந்து 2, அது வந்து 3, ஓகேங்களா. வார்ப்பு வந்து காலி ஆகிடுச்சு. இந்த தறியில் வந்து இன்னும் ஒரு சீலையோ 2 சீலையாக தான் இருக்குது, இன்னும் நான் ஓட்டவே இல்லை. இந்த தறியில் வந்து வார்ப்பு இருக்குது, 77 சீலை வார்ப்பு அந்த தறியில் டை அண்ட் டை, அதான் வார்ப்பில் டிசைன் வரும் இல்லைங்களா. ஸோ அந்த வார்ப்பு வந்து பின்னாடி 1ஆம் நம்பர் தறியில், இந்த 1ஆம் நம்பர் தறியில் இருக்கிற வார்ப்பை அறுத்து கொண்டுட்டு போய் 3ஆம் நம்பர் தறியில் புனைக்க போகிறோம். அதில் வந்து 70 சீலை ஓடி, சாரி 77 சீலை, ஒரு 30 சீலையாட்டம் ஓடிடுச்சு, ஓகேங்களா. அந்த மீதி இருக்கக்கூடிய சீலையெல்லாம் கொண்டுட்டு போய் அந்த தறியில் போட்டு நம்ம ஓட்டணும். இந்த தறிக்கு புது வார்ப்பு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் இப்போ இதை கொண்டுட்டு போய் அங்கே போடுறோம் அப்படின்னா, இதில் வந்து வார்ப்பில் வந்து வேறு ஒரு மிஸ்டேக் ஆகி போச்சு, ஓகேங்களா. ஸோ அதனால வந்து சீலை வந்து ஆர்டர் சீலை, அதை வந்து நம்ம வார்ப்பு போடுறவங்க கொஞ்சம் தப்பு பண்ணிவிட்டாங்க.
Uh-oh.
Order சீலை வேறு, ஆர்டர் சீலையில் தப்பு இருக்கலாமா?
No.
So திரும்ப வந்து இந்த வார்ப்பை கொண்டுட்டு போய் அங்கே போட போகிறேன். ஆனால் இந்த வார்ப்பு அறுத்து புனைக்கிற அந்த அச்சு செலவு இல்லை, அதெல்லாம் வந்து கடைக்காரங்க தலையில் தான் நான் கட்டி விட்டுருக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்மளோட வேலை வார்ப்பு கொடுத்தாங்க, ரெடி பண்ணி ஓட்டி விட்டாச்சு. இப்போ வந்து இந்த வார்ப்பை அருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த காசு யார்கிட்ட போய் கேட்கறது, அவர்கிட்ட தான் கேட்கணும். ஸோ ஓனர்கிட்ட கேட்டேன், சரி நீங்கள் அடுத்து பண்ணிக்கோங்க நான் காசு கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாரு. 1400 ரூவா அச்சு பண்ணிக்க, ரெட்டலை வார்ப்பு, ஓகேங்களா.
காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தறி ஓட்டுறோம், சரிங்களா? சாயங்காலம்னா 5 மணி வரைக்கும் நான் தறி ஓட்டுவேன். நேராக ஜிம்முக்கு போகணும். ஜிம்முக்கு போனால் எப்படி தெரியுங்களா இருக்குது, காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி காலையிலேருந்து சாயங்காலம் மட்டும் தறி ஓட்டிவிட்டு ஜிம்முக்குள்ளே போய் அந்த சட்டரை திறந்துட்டு உள்ளே பூந்தா அப்படியே அப்படியே வரும் பாருங்க ஒரு ஃபீலு, அட்டாடாட்டாடா அப்படி இருக்கும்.
ஆரம்பிக்கலாங்களா?
அங்கே வந்து 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ஒர்க் அவுட்டு 3 மணி நேரம் போட்டு புளிவேன், செம்மையாக இருக்கும்.
இன்னைக்கும் என் ஜூனியர்ஸ் கிட்ட அதான் சொல்றேன், உங்க உடம்ப ரெடி பண்ணுங்க, எல்லா வலியும் போயிடும்னு.
அதே டயரில் வீட்டுக்கு வந்து மறுபடியும் ஒரு 2-3 மணி நேரம் தறி ஓட்டுவேன். 10-11 வரைக்கும் தறி ஓட்டுவேன். ஓட்டிவிட்டு தூக்கம், திரும்ப 6 மணிக்கு. இதே தான் ரொட்டீனு. ஸோ இந்த வேலை போயிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து வீடியோ எடுக்கணும். இதுக்கு இடையில டைம் கிடைக்கும் போது நம்ம வெளியில் போயிட்டு விலாகு, ஏற்காடு போகிறது, அப்புறம் பூலாம்பட்டி, அப்புறம் வேறு. இப்போ ஆக்சுவலாக நான் வந்து 2 இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறேன் அதிகபட்சம். மேட்டூர் 3 இடம், மேட்டூர், ஏற்காடு, பூலாம்பட்டி, இந்த 3 இடத்துக்கு தான் நம்ம அடிக்கடிக்கு போயிட்டுருக்கிறோம். அதே மாதிரி தேனிஸ்பேட்டை. ஸோ ஏற்காடுனாவே அந்த தேனிஸ்பேட்டை அது இது வந்துடும், ஓகேங்களா? இதையெல்லாம் தாண்டிட்டு வேறு ஒரு இடம் எனக்கு வந்து இப்போது எங்கன்னா கொல்லிமலையில் அந்த ஆகாய கங்கைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதான் அந்த 1200 ஸ்டெப்ஸாக, ஓகேங்களா? அதில் வந்து இறங்கி வந்து கீழேருந்து மேலே பார்த்து அதில் குளிக்கணும்னு ஆசை. ஸோ நம்ம வந்து அதையும் ஒரு வீடியோவாக பண்ணலாம். அண்டு இந்த தறிக்கு வந்து வார்ப்பு வந்து நாளைக்கு ஓனர் வர சொன்னார், ஞாயிற்றுக்கிழமை நாள். இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. என் வேலை பாருங்கள் எப்படி இருக்குது. நிறையா பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் நிறையா கேள்வி கேட்குறீங்க. நம்மளால் வந்து எதுக்கும் அவ்வளோவா ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. இப்படி வேலை வச்சா எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறது?
No comments, simply waste. ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை கைஸ். ஆக்சுவலாக இப்போ தான் நம்ம வந்து பேசிகிட்டு இருந்தோம் அந்த 1ஆம் நம்பர் தறிக்கு வந்து வார்ப்பு எடுத்துகிட்டு வரணுன்ட்டு. ஸோ ஓனர் இப்போ உடனே ஃபோன் பண்ணி வார்ப்பு ரெடி ஆகிடுச்சு, போய் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஸோ நான் இப்போ வந்து எங்கே போகணுன்னா சின்ன திருப்பதி போகணும். சின்ன திருப்பதியிலேருந்து ஒரு வார்ப்பு எடுத்துகிட்டு வந்து என் கொட்டாயில் வச்சுட்டு அப்படியே இளம்பில் போய் எங்கள் ஓனரை பார்த்துட்டு அந்த வார்ப்புக்கு காசு வாங்கிட்டு கோன் வாங்கிட்டு ஜரிகை பாபின் 700 300 வாங்கினேன் 3ஆம் நம்பர் தறிக்கு, சரிங்களா? ஸோ அதையும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து இதை திரும்பவும் நான் பிரித்து ஆரம்பிக்கணும்.
நான் எதுக்கும் பயப்படாதவன் நானே வந்து திணறேன் பாருங்க, திணறேன், என்னடா செய்யறது அப்படின்ட்டு. அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
சொந்தமாக தொழில் பண்ணால் இப்படி தான்.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
ஸோ ஒரு ஓனராக இருக்கும்போது, அதாவது ஒரு 3 தறியும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ இதை எல்லாத்தையுமே நாம் தான் மேனேஜ் பண்ணி ஆகணும். இதுக்காக வந்து ஆள் வைக்க முடியாது, யாரையும் வந்து கூட வச்சுக்க முடியாது. ஸோ நம்ம வந்து என்ஜாயும் பண்ணணும், சம்பாதிக்கவும் செய்யணும், அதே டைமில் ஒரு ரெஸ்பான்சிபிளோடு நம்ம இருக்கணும். ஆக்சுவலாக ஒரு செம மேட்டர் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லணும் சொல்லணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன். எனக்கு இப்போ தான் வந்து டக்குன்னு என் மைண்டுக்கு வந்தது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சில மாதம் இருக்கும், ரொம்ப நாள் இருக்கும், பொண்ணு பார்க்குறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க, ஓகேங்களா?
கூட்டிகிட்டு போனாங்க. நானும் போனேன், எல்லாரும் வந்தாங்க. ஒரு மாதிரி செம்ம ஃபன்னாக இருந்தது அந்த இடமே. தம்பி என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டாங்க. தறி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. நான் வந்து இந்த இதெல்லாம் சொல்ல, இன்ஸ்டா யூடியூப் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை, சைலண்ட்டாக போயிட்டு உக்காந்துட்டு தறி ஓட்டுறாங்க அப்படின்னு சொன்னாங்களா. தறி ஓட்டுற பசங்களுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்குறது இல்லைப்பா அப்படின்னாங்களா. உடனே அப்படியே லைட்டாக தலையை எட்டி பார்த்தோன்னா கடைசியாக அந்த பொண்ணே அங்கே தறி தான் ஓட்டிட்டு இருக்குது அவங்க வீட்டில். உண்மையிலேங்க அந்த பொண்ணு வீட்லேயே தறி தான் இருக்குது, தறி தான் ஓட்டுறாங்க. பொண்ணோட அப்பா நான் வந்து தறி ஓட்டுற பசங்களுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்கறதில்ல,
அவன் இன்னும் திருந்தல மாமா.
கவர்மெண்ட் வேலையிலேருந்து மாப்பிள்ளை வராங்க, வரட்டும், நான் அவங்களுக்கு தான் கொடுக்குறேன் அப்படின்னாங்களா. நான் இருந்துக்கிட்டு கொடுங்க கொடுங்க.
வேண்டான்னு சொல்றவன வேணுங்கிறாளுங்க, வேணும்னு சொல்றவன வேண்டாங்கிறாளுங்க.
அதை வந்து ஆக்சுவலாக எப்படி சொல்கிறதுனா, அவங்களுக்கு தெரியும் தறி ஓட்டுறதுனா என்ன அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் அவங்களே அதை கேட்கலாமா சொல்லலாமா, அப்புறம் மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க யோசிச்சு பாருங்க. இது வந்து சாதாரண விஷயமே கிடையாது, ரொம்ப பெரிய ஒரு ஒரு அருமையான தொழில் இது. இது வந்து பெரிய விஷயம் இது. இது எப்படி அவங்க இவ்வளோ சாதாரணமாக வந்து தறி ஓட்டுறாங்க இப்படி சொல்கிறா நமக்கு ஒன்றுமே புரியவே இல்லை.
இல்ல, புரியல.
அதெல்லாம் வந்து நம்ம பெருசாக மைண்டில் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தான் ப்ரெஷரு. சில விஷயத்தில் இப்படி வாங்கி இப்படி தள்ளி விட்டு போய்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் தூக்கி நம்ம போட்டுக்கிட்டு அதை ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத டைம் வேஸ்ட்.
ப்ரோ, கலாய்க்கிறவன் கலாய்ச்சிட்டு தான் இருப்பான் ப்ரோ, நம்ம தான் மேலே இருக்கணும்.
எதுக்குமே மைண்டில் சொல்லக்கூடாது, ஃபிக்ஸட் பண்ணவே கூடாது, இது இப்படி தான் இது இப்படி தான் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ அவங்களாம் வந்து இந்த மாதிரி பேசுகிறத வந்து நம்ம காதில் போட்டுக்கிட்டு அப்படியே அதையே வச்சு அதே நினப்பில் இருந்தோம்னா இந்த மாதிரி அப்புறம் சீலையில் டேமேஜ் வரும். அதெல்லாம் வந்து இப்படி தான் உட்காந்து சரி பண்ணுறதாகும். அப்புறம் இந்த மாதிரி வீடியோவில் புலம்புற மாதிரி வரும்.
எல்லாம் என் நேரம்.
ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து எதையும் மைண்டில் வச்சுக்காதீங்க. ஸோ நான் இப்போ வந்து சின்ன திருப்பதி போகணும், போயிட்டு திரும்ப எளம்புல போகணும், எளம்புல போயிட்டு கோன் வாங்கணும், சீலை எல்லாம் பண்ணணும், திரும்ப அங்கேருந்து வந்து இதை பிரிச்சுட்டு நான் ஓட்டணும். வேலை நிறையா இருக்குது கைஸ். ஸோ இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி பயங்கரமாக போகுது.
It's a coincidence, damn it.
Okay case, நம்ம வந்து கிளம்பலாம். வேர்க்குது, கச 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 கசன்னு வேர்க்குது எனக்கு ஒரு மாதிரி. ஓகே கேஸ், இப்போ நம்ம வந்து சின்ன திருப்பதி போகலாம். அந்த கோயிலே தான் நான் கிராஸ் ஆகணும். முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு மேலே போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு வீடியோ ஒன்று ரெடி பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து இது வந்து அப்படியே வேலை பெண்டிங் தான். இன்றைக்கி வந்து இந்த வேலை ஆகுமான்னு எனக்கு தெரியல,
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, நாளைக்கு வந்து இந்த பார்க்கெலாம் அறுத்து அவங்க போட்டு சரியான வேலை இருக்குது நாளைக்கு. ஆனால் அது கூட நான் போயிட்டு வந்து இந்த வேலையை முடிச்சிட்டா பரவாயில்ல நான் யோசிக்கிறேன். ஓகே, கண்டினியூ பண்ணலாம்.